இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, எமது புதிய யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்கிறோம். உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மாறுபட்ட கலை, இலக்கியம், அரசியல், நாட்டு நடப்புகள், இசை, நாட்டியம் என்று பல் சுவைகளின் சங்கமமாக எமது புதிய யூடியூப் சேனல் சஜோ டாக்ஸ் வருகின்றது. இன்றுதான் தொடங்கியிருக்கின்றோம். உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் இளையராஜா கொஞ்சம் மாறியிருக்கின்றார் என்பதற்கான பல காரணங்களை சொல்லலாம். இவ்வளவு நேரம் நான் எந்த நிகழ்ச்சியிலும் இருந்ததில்லை, எந்த நிகழ்ச்சிக்கும் அவ்வளவு எளிதில் சென்று விடுவதில்லை என்று அவர் சொல்லியிருந்தார். அதை கேட்கும்போது வெற்றிமாறனுக்கு கிடைத்த இது வெற்றி என்றுதான் நினைக்க வேண்டும். வெற்றிமாறன் சொன்னதை நான் அப்படியே செய்திருக்கின்றேன் என்றும் வாக்களித்திருக்கின்றார் இளையராஜா. இளையராஜா மாறிவிட்டாரா? வாருங்கள் பார்ப்போம். இளையராஜா எளிமையாக இருக்கிறார். இறுக்கத்தில் இருந்து இனிமைக்கு திரும்பி இருக்கின்றார். கண்டிஷன்கள், கடுமைகள் போன்றவைகளில் இருந்து கனிவுக்கு வந்திருக்கின்றார். இளையராஜா மாறிவிட்டாரா? ஆச்சரியமாக இருக்கின்றது. சமீபத்தில் வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி கதாநாயகனாக நடிக்கும், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி புரட்சிக்காரராக நடிக்கும் விடுதலை இரண்டாம் பாகத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா லேடி ஆண்டாள் அரங்கத்தில் நடந்தபோது இளையராஜா கலந்து கொண்ட அந்த மேடையில் சிறப்பித்த விதம் பார்த்து இளையராஜா மாறிவிட்டாரா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. அவர் பிஸியாக பரபரப்பாக பேசப்பட்ட காலத்திலும் சரி, பிஸி இல்லாமல் ஓய்வாக இருந்த காலத்திலும் சரி, பொதுவாக அவர் விழா மேடைகளில் தான் இசையமைத்த படங்களின் ஆடியோ வெளியீட்டு விழாக்களிலோ வெற்றி விழாக்களிலோ கலந்து கொள்ள விரும்ப மாட்டார். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். விரும்ப மாட்டார், கலந்து கொள்ள மாட்டார். ஏதேனும் ஒன்றிரண்டு முக்கியமான சில விழாக்களில் மட்டும் கலந்து கொண்டு வாழ்த்துரை மட்டும் வழங்கிவிட்டு வந்து விடுவார். மற்றபடி அங்கு பாடுவதோ எதுவும் கிடையாது. ஆனால் இதே லேடி ஆண்டாள் அரங்கத்தில் விடுதலை படத்தின் முதல் பாகத்தின் போது இளையராஜா வந்து கலந்து கொண்டார். கலந்து கொண்டது மட்டுமல்ல, அந்த படத்தில் எழுதி இசையமைத்து பாடிய பாடலையும் மேடையில் பாடி மக்கள் மத்தியில் பாடி பார்வையாளர்களை, படக்குழுவினரை இன்ப அதிர்ச்சி கொள்ள வைத்தார். அது முதல் பாகத்தின் போது நடந்தது. அதே போல இரண்டாம் பாகத்திலும் அதே லேடி ஆண்டாள் அரங்கத்தில் நடந்த போதும் இளையராஜா கலந்து கொண்டு மிக இனிமையாக கலந்து கொண்டார், எளிமையாக கலந்து கொண்டார். அது மட்டுமல்ல, அந்த விழாவின் போது அவர் சில விஷயங்களையும் சொன்னார். இந்த படத்தில் ஒரு பாடலை சஞ்சய் சுப்பிரமணியம் என்பவர் பாடியிருந்தார். அந்த பாடலை இளையராஜா பாட வேண்டும் என்று வெற்றிமாறன், இயக்குனர் வெற்றிமாறன் கேட்டுக்கொண்டதால் அவருக்காக அந்த பாடலை இளையராஜா பாடி இருக்கின்றார். அவரே எழுதியும் இருக்கின்றார். பிறகு சஞ்சய் சுப்பிரமணியம் என்கின்ற அவரை வேறொரு பாடலை பாட வைத்திருக்கின்றார். அவர் பிரபல சங்கீத வித்வான். அவருக்கான மரியாதையும் இளையராஜா கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த நிகழ்வில் அந்த பாடலையும் பாடி மக்களை, பார்வையாளர்களை, விழா குழுவினரை மிகவும் பரவசமும் சந்தோஷமும் அடைய வைத்திருக்கின்றார். இதுபோல கடந்த காலங்களில் அவர் விழாக்களில் கலந்து கொண்டு பாடுவதோ கலகலப்பாக பேசுவதோ மிக குறைவு இல்லை என்பதுதான் சொல்லும். அப்படி செய்ய மாட்டார். மிக எளிமையாக வருவார், கலந்து கொள்வார், சென்று விடுவார் அந்த கடந்த காலங்களில். ஆனால் இந்த சமயத்தில் மிகவும் எளிமையாக நடந்து கொண்டார். அது மட்டுமல்ல, படக்குழுவினரை வாழ்த்தி பேசும்போது வெற்றிமாறனுடைய இந்த பணிவு, வெற்றிமாறனுடைய இந்த படத்தின் வேலைகள் மிக கடுமையாக வெற்றிமாறன் உழைத்திருக்கிறார் என்று பாராட்டினார். சூரியை கலாய்த்தார், பாராட்டினார். விஜய் சேதுபதியை பாராட்டினார். எல்லோரிடமும் கலகலப்பாக பேசினார், பழகினார். அது மட்டுமல்ல, இந்த விழாவில் அவர் பிஸியான மனிதர், மிகப்பெரிய இசைஞானி. அவருக்கான அங்கீகாரத்தையும் மரியாதையும் செலுத்துவதோடு அவர் குறிப்பிட்ட நேரத்தில் பாடிவிட்டு முன்பே பேசிவிட்டு புறப்படுவதாக இருந்தால் புறப்பட்டு செல்லலாம் என்று விழா குழுவினர் அன்போடு ஒரு தகவலை வைத்தபோது அவர் மிக அன்பாக சொன்ன ஒரு வார்த்தை, இல்லை, விழா முடியும் வரை நான் இருந்து காத்திருந்து உட்கார்ந்து எல்லோரும் மற்றவர்கள் பேசுவதையும் மற்றவர்களுடைய நடிப்பையும் சொல்லிவிட்டு பாராட்டி பேசிவிட்டு தான் நான் செல்வேன், விழாவில் கடைசி வரை இருந்து செல்கிறேன் என்று இளையராஜா சொன்னதும் எல்லோருக்கும் ஆச்சரியம். இளையராஜா தானா, இளையராஜா மாறிவிட்டாரா, எளிமைக்கு திரும்பிவிட்டாரா என்று எல்லோரும் ஆச்சரியப்பட வைத்து விட்டார். இதுபோல இளையராஜா கலந்து கொண்டதில்லை, பேசியதில்லை, இனிமையாக எளிமையாக நடந்து கொண்டுவதில்லை. ஆனால் வெற்றிமாறனின் அதிர்ஷ்டமோ சூரியின் அதிர்ஷ்டமோ, விஜய் சேதுபதியின் நல்ல நேரமோ, இவர்களுக்காக இவர்கள் மீது இளையராஜா கொண்ட அன்பினாலும் அந்த விடுதலை படத்தின் கதையின் மீது அவருக்கிருந்த ஈர்ப்பின் காரணமாகவோ என்னவோ தெரியவில்லை, அந்த விழாவில் கடைசி வரை இருந்து எல்லோரையும் மகிழ்வித்தார், எல்லோரையும் மனம் திறந்து பாராட்டினார். இப்படி ஒரு இளையராஜாவை தான் எல்லோரும் பார்க்கிறார்கள், ரசிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள் என்பதை அவரும் அன்றைக்கு புரிந்து கொண்டார். இதுதான் இளையராஜா, இசைஞானி இளையராஜா. எளிமையான மனிதர்தான், எளிமையான மக்களிடம் இருந்து வந்தவர்தான். ஆனாலும் அவர் இன்னும் எளிமைக்கு திரும்ப வேண்டும் என்பதே எங்களின் ஆசை. அதை மிக சிறப்பாக செய்திருந்தார். இளையராஜா மாறிவிட்டார், எளிமைக்கு திரும்பிவிட்டார் என்றே நினைக்கின்றோம். வாழ்க இளையராஜா. விடுதலை படத்தின் இரண்டாம் பாகத்தில் கடைசி வரை இருந்து எல்லோரையும் மகிழ்வித்த இளையராஜாவை பாராட்டலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.